Hi hello friends, welcome to my channel Sri Ram Tailoring. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன தெரியுமாங்க பார்க்க போகிறோம். நார்மலாக சேலையில் ப்ளவுஸ் கட் பண்ணி தைக்கும்போது வந்து இப்படி நம்மளுக்கு கல் வச்ச பார்டர் வந்து வந்ததுன்னா நம்ம எப்படி கையில் வச்சு தைக்கணுங்கிறது தான் இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். பார்த்துக்கோங்க. சாதாரணமாக நம்ம கையை கூட தைச்சி எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இந்த பார்டரை தனியாக வெட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா இது வந்து குறையா கொடுத்ததுனால நம்மளுக்கு வைக்க கஷ்டமாக இருக்கும், சரிங்களா? இதை மடித்து போட்டு சென்ட்ரு பண்ணி ஒரு கோடு போட்டுக்கோங்க, சரிங்களா? ரெண்டாக மடித்து போட்டு சென்டரில் ஒரு கோடு போட்டுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அதில் வச்சு தைக்கிறதுக்கு நம்ம ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போது இந்த பார்டர் எவ்வளோ இருக்கோ அந்த பார்டரை எடுத்துக்கலாம். மிச்சம் இருக்க வேஸ்ட் துணியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம், சரிங்களா? இப்போ இதை கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதையும் ரெண்டாக மடித்து போடுங்க. மடித்து போட்டுட்டு நடுசில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இதை கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கி பாருங்கள், இது இப்போது ரெண்டு பீஸ் எடுத்துக்கிட்டேன். இதுதான் ரெண்டு கைக்கும் நம்ம பார்டர் மாதிரி வைக்க போகிறோம். ரொம்பவே அழகாக இருக்கும் பார்த்துக்கோங்க. இப்படி வச்சு தைச்சாக்கி இப்போ இதை நம்ம இப்படி ஒரு மடக்கு மடக்கி வச்சு இப்படி கூட நம்ம தைச்சிக்கலாம். இல்லாட்டி நம்ம என்ன பண்ணலான்னாக்கி கரைப்பகுதி கீழே மேலே பக்கம் வெட்டு பகுதி எப்படினாலும் வச்சு தைச்சிக்கலாம். ஏன்னா மாடல் வந்து ரெண்டு பக்கமுமே ஒன்று போல் தான் வந்திருக்கு. நான் எப்படி வச்சு தைக்கிறேன்னு பாருங்கள். நம்ம நல்ல துணிக்கு மேலே இப்படி வச்சு சும்மா சாதாரணமாக அந்த தும்பு வந்து மேலே இருக்கிற மாதிரி தைக்க போகிறேன். எப்படி வச்சு தைக்கிறேன்னு பாருங்கள். சென்டரை கனெக்ட் பண்ணி முதல்ல நான் நடு பக்கத்தில் இருந்து தான் தைக்கிறேன். இந்த நடு பக்கத்துலேருந்து ஏன்னா அங்கங்கே விலகாதபடி தைக்க. இதே இது நம்ம அந்த இதிலேருந்து நம்ம கரெக்ட் பண்ணி அந்த துணியை வச்சு தைச்சாலும் நம்மளுக்கு சரியாக வராது, சரிங்களா? இதை வந்து நம்ம ஓரத்தையும் நம்ம மடித்து தைச்சிக்கிட்டு இந்த நூலை இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு, சரிங்களா? இதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ பாருங்கள், நான் ஒரு அரை பக்கம் தான் தைச்சிருக்கேன். தைச்சதுலேயே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த பக்கம், சரிங்களா? இந்த பக்கம் வச்சு தைக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே இருங்க, அப்படி வச்சு தைச்சிடலாமா? இப்படி வச்சு தைக்கும்போது இந்த ஓரத்தில் வந்து கொஞ்சம் துணி வந்து அகலமாகவோ எப்படி இருந்தாலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் நம்ம ஒரு மடக்கு மடக்கி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தைக்க ஆரம்பிச்சாக்கி இந்த சைடு நீட்டமாக தைக்கும் போது வரைக்கும் நம்மளுக்கு ரொம்பவே அழகாக வந்துடும், சரிங்களா? இப்போது தைச்சி எடுத்தாச்சு. தைச்சி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கி நூலை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதை மடித்து போட்டு பார்ப்போம். அதாவது நம்ம தனியாக ஒட்டு கொடுத்த மாதிரியே இருக்காது. எப்படி இருக்குது? ப்ளவுஸ் பிட்டோடு சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கா? இப்போ இந்த பக்கமும் இந்த பக்கமும் மடித்து தைச்சது அப்படியே இருக்குது. இதை அப்படியே நம்ம வச்சு மேல்ட்டால் ஒரு தையல் போட்டு அப்படியே சுற்றி எல்லா பக்கமும் அடிச்சுக்கலாம். இது வந்து தும்பு வந்து கீழ் பக்கமாக போயிட்டா மேல் பகுதி வந்து இப்போ கரைப்பகுதியாக இருக்குது. இந்த கரைப்பகுதியை நம்ம மடித்து தைச்சாலும் சரி சும்மாவே வச்சு தைச்சாலும் பரவாயில்லங்க, ரொம்பவே அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ உள்ளே எல்லா துணியும் போகுது. இப்போ உள்ள துணியை நல்லா மடிச்சிட்டு இப்போ பாருங்கள், பார்டர் எவ்வளோ அழகாக நீட்டாக சூப்பராக இருக்குன்னு. இதை விட நீங்கள் கையை வந்து ரெண்டு கையும் இதில் வந்து நம்ம கட் பண்ணி தைக்கும் போது வந்து இந்த அளவுக்கு நம்மளுக்கு பார்டரில் வந்து இவ்வளோ லுக்கு கொடுக்காது. இதை தனியாக நீங்கள் எடுத்து வச்சு தைக்கும் போது வந்து இவ்வளோ லுக்கு கொடுத்துரும். கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது புதுசாக தைக்கிறவங்களா இருந்தால் இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தாங்க இருக்கும். நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி விடுங்க, நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணி விடுங்க. உண்மையிலே இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தாங்க இருக்கும். தையல் கற்றுக்கிறவங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது, இது ஒரு சின்ன விஷயந்தான். இருந்தாலும் இந்த சின்ன விஷயமே சில பேருக்கு தெரியாது. தெரியாததை நம்ம சேனலை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு? இப்படி தான் இருக்கும் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த கையிலே நான் வச்சு தைக்க போகிறேன். இதை வந்து இப்படி தான் தைக்கணுங்க. சரி, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? டாட்டா, பாய்.